ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ புதுசாக வரப்போகிற நாலு வைல்ட் கார்டுங்க. ஸோ ஆல்ரெடி வந்து உள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. ஸோ உள்ளே என்ட்ரி ஆகிட்டு என்னென்ன பண்ணுறாங்கிறது நம்ம நாளைக்கு தான் ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து ஒன் டே பிஃபோர் போட்டதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல ஓகேங்களா. அந்த நாலு பேர் யாருன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஸ்மால் யூடியூபர் மக்களே கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ முதல்ல வந்த நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து திவ்யா கணேஷ். ஸோ இவங்க தான் உள்ளே வந்திருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே இருக்கிற உள்ளே இருக்கிறவங்களாம் பயங்கர ஃபயராக வந்து பேசுகிற மாதிரி இருக்குது, ஆனால் வந்து ஃபுல்லாக ஜீரோவாக இருக்காங்க அப்படின்றாங்க. உண்மைதான், எல்லாருமே வந்து பேச பார்த்தா நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறாங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஆக்சுவலி வந்து ஐம்பது நாள் கழிச்சா வந்து வயல் கடையை உள்ளே அனுப்புவாங்க. பட் இப்போ வந்து மூணாவது வாரமே நாலாவது வாரமே வயல் கடை அனுப்புகிறாங்கன்னா வந்து கேம் அந்தளவுக்கு ஃபயர் கிடையாது. அதுதான் வந்து அவங்க சொல்ல வராங்க. ஸோ எல்லாருமே வந்து ஒரு கேம் வந்து ஒரு கேம் பிளே வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. பட் வந்து யாருமே வந்து அப்படி கிடையாது. ஸோ பல முகங்கள் வச்சு விளையாடுற மாதிரி பண்ணுறாங்க தவிர ஒரு முகமும் கிடையாதுன்ற மாதிரி அவங்க வந்து ஓப்பனாக உடைச்சிட்டாங்க. ஆனால் இவங்கன்னா சொல்ல நான் அப்படி கிடையாது, நான் வந்து உள்ளே போயிட்டு வந்து வேறு லெவலில் விளையாட போகிறேன், நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, ஸோ யாருக்குமே எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து இவங்க உள்ளே போகும்போது இவங்களுக்கான கொஞ்சம் டாஸ்க் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா சீசன்லையுமே வந்து உள்ளே ஒருத்தன் வைல்ட் கார்டு வரும்போது அவங்களுக்கு டாஸ்க் கொடுப்பாங்க. இவங்க மொக்கை, இவங்க சூப்பரு, இவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க வந்து ஒளிஞ்சு விளையாடுறாங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம நாளைக்கு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அடுத்ததாக வர நபர் யாருக்கிட்டே பிரஜன். ஸோ பிரஜன்னால உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஃபே ஃபேமஸான நபர். ஸோ சீரியல்லெல்லாம் வந்து பயங்கர ஃபேமஸாக இருந்தார். பட் இப்போதைக்கு வந்து எந்த சீரியலுமே இல்லை போல இருக்குது. அதனால் வந்து பிபிக்கு வந்திருக்காரு. ஸோ பிபிக்கு வரும்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வரேன். ஸோ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களை யா யாருக்குமே வந்து மரியாதை கிடையாது. ஸோ உண்மைதான், யாருமே யாரும் மதிக்கிறது கிடையாது. பிக் பாஸே மதிக்க மாட்றாங்க, அண்ணன் சேதனையும் மதிக்க மாட்றாங்க. ஸோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேச மாட்றாங்க, எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? எப்படி சொல்கிறதுனா இவங்களுக்கு வந்து எந்த இடத்துல இருக்குன்றதே இவங்களுக்கு தெரியாமல் இருக்காங்க. ஸோ அதான் வந்து ரொம்ப கிளியராக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் சொல்ல நாவடக்கம் கிடையாதுன்றாங்க. நாவடக்கம் யார் சொல்ல, கமருதீனா சொல்கிறான் மேபி கமருதீன், வினோத், திவாகர். ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டில் எல்லாருக்குமே வந்து நாவடக்கமே கிடையாது. அவங்க வாயில் என்ன வருதோ அப்படி பேசுகிறாங்க. ஒரு டீசெண்டாக பேசணுமே, இந்த இடத்துல இருக்குமே அந்த இடத்துல இருக்குமே கிடையாது. என்னென்ன வார்த்தைகள் வருது எல்லாத்தையும் போட்டு பேசி ஒரு வழியாக்கிட்டாங்க பிக் பாஸை அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பர் ரெஸ்பெக்ட் கிடையாது. ரெஸ்பெக்ட் வந்து சும்மா அண்ணா அக்கான்னு கூப்பிட்றாங்க. ஒரு ஒரு நாள் கூப்பிட்றாங்க, ரெண்டாவது சண்டையில் என்ன பண்ணுறாங்கன்னா பேரை சொ பேரை சொல்லி கூப்பிட்றாங்க, வாடா போடான்னு கூப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வெளியில் மக்களை கொந்தளிச்சிட்டாங்க, என்னடா இவங்களாம் கண்டஸ்டண்ட்டாக இவங்களெல்லாம் ஏன்டா போட்ட மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஆல்ரெடி அப்படியே போயிட்டுருக்கு, அது ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் நான் வந்து உள்ளே போயிட்டு ஒரு ஒருத்தரை மாஸ்க்கும் கிழிக்க போகிறேன் அப்படின்றாரு. ஸோ ஒரு ஒருத்தர் மாஸ்க் இவர் கிழிக்க போகிறேன்னு சொல்கிறது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியாது. ஏன்னா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இவங்களும் இன்ட்ரிக்கு தான் வந்தாங்க.
இவங்க வந்தவங்களும் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு தான் வந்தாங்க. பட் இவர் வந்தாருன்னா கேம் நல்லாயிருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா இவருக்கு நிறைய நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எப்படி கேம் விளையாட போகிறாருன்னா பார்க்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கடைசியாக ஒன்று சொல்கிறாரு, இது ஜஸ்ட் என்ட்ரி கிடையாது, இது ஃபைனல் வார்னிங் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ உள்ளே வந்து ஆட்டத்தை வந்து பயங்கரமாக கொண்டு போனால் சந்தோஷம் தாங்க. ஏன்னா வந்து இவங்களெல்லாம் பார்த்து நம்ம வந்து ரிவ்யூ கொடுக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து கேம் வந்து ரொம்ப மொக்கையாக விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வட்டம் மூன்றாவதாக வரப்போகிறது வந்து ஹமித். ஸோ ஹமித் உங்களை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் ஒரு சீரியல் ஆக்டரு, ப்ளஸ் வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து ஹார்ட் பீட் வெப்சீரிஸில் வந்து மதன் என்ற கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து வில்லன் கேரக்டர் நிறைய ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ வில்லன் கேரக்டர் வந்து பயங்கரமாக செட் ஆகும். ஸோ அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தாருன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபயராக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் பேசுகிற பேச்சு அப்படி இருக்குது. ஸோ ஃபயராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா, உள்ளே இருக்கிறவங்களுடைய கேம் கேம் வந்து விளையாட தெரில. ஸோ இவங்க வந்து கேம் வந்து ரொம்ப மொக்கையாக தான் விளையாடுறாங்க. யாருக்குமே வந்து கேமே புரிய மாட்டேங்குது. என்ன கேம் விளையாடுறன்றதை இவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப காலம் டைம் எடுக்கும் போல அந்த மாதிரி வந்து விளையாடிட்டு இருக்காங்க தான் அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் உள்ளே போய் கேம் வந்து வேறு மாதிரி விளையாட போகிறேன். ஸோ எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆக போகிறேன் என் கேமை பார்த்து அப்படின்றாரு. ஸோ அந்த மாதிரி பண்ணி நல்லா தான் இருக்கும். வைல்ட் கார்டு தான் வெயிட்டிங்கு. ஸோ இவங்களெல்லாம் வச்சு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. வைல்ட் கார்டு இருந்தால் எப்படி இருக்குன்றது தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இவரோட கேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் சந்தோஷம் தான். ஸோ அதே மாதிரி நாலு பேரோட கேமும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் சந்தோஷம் தான். அதுக்கப்புறம் சொன்னால், ஆனால் இவங்களுக்கு கேம் வந்து இப்போது ரிவர்ஸ் ஆக போகுது. ஸோ கேம் வந்து ரிவர்ஸ் பண்ண போகிறோம். இவங்க வந்து எல்லாருமே வந்து வைல்ட் கார்டு உள்ளே இருக்கவங்களும் வெயிட்டிங்கு, நம்மளும் வெயிட்டிங்கு. ஸோ இவங்களோட கேம் ஃபுல்லாக வந்து ரிவர்ஸ் பண்ண போகிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ நான் வெளியில் இருந்து இவங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சிக்கிட்டு, ஓகேங்களா, யார் யார் எப்படின்ட்டு அறிஞ்சிக்கிட்டு நான் ஒரு புது கேமாக வந்து கிரியேட்டராக போக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. அந்த கேம் வந்து நம்ம போக போக தான் பார்க்கணும். ஸோ இவரோட கேம் எப்படி இருக்க போகுது என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும். ஸோ நல்லா இருந்தால் சந்தோஷம்தான் எனக்கு தெரிஞ்சு. நான்காவது நபராக வந்து நம்ம பிரஜன் அவங்க ஒய்ஃப் தான் சாண்ட்ரா அவங்க தான் போகிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, உள்ளே இருக்கவங்களாம் கேமாக விளையாடுறாங்க. ஸோ சிலரை வச்சு இவங்க கேம் விளையாடுறாங்க. ஸோ சரியான கேம் விளையாடலன்ற கரெக்டு தாங்க, எல்லாருமே சொல்கிற கரெக்டு தான். நீங்கள் உள்ளே வந்து நல்லா கேம் விளையாடுனா ஹாப்பி தான் நம்மளுக்கு. ஏன்னா வந்து நிறைய பேர் உள்ளே வரீங்க, இந்த மாதிரிலாம் கேம் சூப்பராக விளையாடுன்னு சொல்கிறீங்க. பட் யாருமே வந்து கேம் அந்தளவுக்கு பவராக இல்லை. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே விளையாடுறதெல்லாம் ஒரிஜினல் கேமா ஃபேக் கேமான்றது நான் வந்து வெளிச்சம் போட்டு காட்ட போகிறேன். ஸோ இவங்க ஆடுற ட்ராமாவெல்லாம் கிழி கிழி கிழிக்க போகிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இந்த வாட்டி வந்து முதல் முறையாக கப்பலெல்லாம் பெரிய விஷயங்க. ஸோ பிரஜன் மற்றும் அவங்க ஒய்ஃப் வந்து ரெண்டு பேரும் கலந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளெல்லாம் காலடி வைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இவங்க கேமெல்லாம் எப்படி இருக்க போகுது, வைல்ட் கார்டோட கேம் வந்து அட்டகாசமாக இருக்க போதா, ஆர்ட் ஆர்டினரியாக இருக்க போதா, ஸோ இவங்களை வந்த பிறகு இந்த கேமெல்லாம் மாற போகுதா அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ நாளைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் டியூஸ்டே, ஸோ வெனஸ்டே என்ட்ரி ஆகிற வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து ஆல்ரெடி எனக்கு விஜய் டிவி வந்து இந்த ப்ரொமோலாம் போட்டாங்க. ஸோ நீங்கள் ப்ரொமோ போட்டாங்கன்னா நாளைக்கு என்ட்ரி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்கள் இருந்தால் மறக்காம பதிவு பண்ண வார்த்தைகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.